Thank you sir. என்னோட நேம் ஃபுல்லா சொல்ல சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. எஸ்என்எஸ் காலேஜ் எப்படி இருக்கீங்க? எல்லாம் கொஞ்சம் சத்தம், சவுண்ட் பத்தல, சவுண்ட் ஏத்துங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வைப்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் என்னையும் என் லயோலா காலேஜ்ல படிச்ச ஞாபகம் எல்லாம் வருது. ரொம்ப சத்தம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண ஒரு டைம்லாம் இருக்கு. ஓகே, ஸோ இந்த படத்துல வந்து எனக்கு லிரிக்ஸ் அண்ட் என்னை பாட வச்ச என்னோட நரேன் பாலகுமார் ப்ரோக்கு ரொம்ப நன்றி. Panneer sir, Udhaya sir, Ajmal sir, heroine ma'am, Danny sir, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன யாரும் தெரியல தானே? ஓகே, நான் ஒன்னே ஒன்று சொல்லணும், உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் நம்புறேன். ஒரு 15 16ல தானா தானா. ஸோ சமபோதோட லிரிக் ரைட்டர் அண்ட் சிங்கர் நான் தான். நானு அசல் கோளாறு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாடின பாட்டு தான் அது. என்னால ஒரு இடத்துல நிற்கவே முடியாது. ஏன்னா எனக்கு எப்போ மியூசிக். ரொம்ப நன்றி. இதே வைப்ரேஷன்ல எங்க டீமை ரொம்ப நீங்க சப்போர்ட் பண்ணோம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து அக்யூஸ் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்க எல்லாம் எங்களை ஸ்க்ரீன்ல பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much. அதுக்கு முன்னாடி நரேன் கூட வந்து பாடும்போது பாடவா? நான் என்ன யோசிக்கிறேன், என்னோட நரேன் ப்ரோ கூட நானும் சேர்ந்து பாடணும்னு ஆசைப்படுறேன். அவர் பேசும்போது கூட சேர்ந்து பாடினா ஒரு நல்லா இருக்கும். அதனால பேசி முடிச்சுட்டோம் எல்லாரும், நம்ம சூப்பரா கலக்கலாம். ஓகேவா? எல்லாம் கொஞ்சம் சத்தம்
போடுங்க, எல்லாம் கொஞ்சம் சத்தம் போடுங்க. சவுண்ட் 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 பத்தல, சவுண்ட ஏத்துங்க.
ரொம்ப நன்றி.
Thank you.